ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அதிகாரிகள் இந்த ஆண்டின் முதல் பாதியில் உரிமம் பெறாத வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு சேவைகளை விளம்பரம் செய்த எழுபத்தி ஏழு சமூக ஊடக கணக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறதா மொக்ரே சொல்லியிருக்கு. இந்த சோசியல் மீடியா அக்கவுண்ட்ஸ் தேவையான ஒப்புதல்கள் இல்லாமல் ஆட்சேர்ப்பு சேவைகளை வழங்குவதாகவும் யுஏஇ தொழிலாளர் சட்டங்களை மீறுவதாகவும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இது தொடர்பா மொக்ரே வெளியிட்ட ஒரு அறிக்கையில், குடும்பங்கள் மற்றும் முதலாளிகள் தங்கள் சட்டப்பூர்வ உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்ய உரிமம் பெற்ற மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட ஆட்சேர்ப்பு நிறுவனங்களுடன் மட்டுமே ஈடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களின் முழு பட்டியலானது மொக்ரே வெப்சைட்ல கிடைக்கும். உரிமம் பெறாத வீட்டு பணியாளர் ஆட்சேர்ப்பு நிறுவனங்கள் அல்லது நம்பகத்தன்மையற்ற சமூக ஊடக பக்கங்களுடன் ஈடுபடுவது வாடிக்கையாளர் தங்கள் சட்டப்பூர்வ உரிமைகளை இழக்க வழிவகுக்கும். அவை அமைச்சகத்தால் உரிமம் பெற்ற மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களுடன் பிரத்யேகமாக கையாளும் போது உத்தரவாதம் அளிக்கப்படும்னு சொல்றாங்க. அத்துடன் அதிகாரிகள் டிஜிட்டல் தளங்களை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வராங்களாம். முதலாளிகள் மற்றும் வீட்டு பணியாளர்கள் இருவரையும் பாதுகாக்க ஒழுங்குபடுத்தப்படாத ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை தடுப்பதற்கான தங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியிருக்காங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.